எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். Joe Mamma Samayal. நாம் இன்றைக்கி Joe Mamma Samayalல என்ன சமைக்க போகிறோன்னா, புரோட்டீன் சத்து அதிகமாக இருக்கிற நம்ம இட்லி தோசை மாவு தாங்க நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். நம்ம வந்து சிறுதானியத்தில் வந்து கொஞ்சம் தான் புரோட்டீன் இருக்கும். ஆனால் பயிர் வகையில் வந்து நிறைய புரோட்டீன் சத்து இருக்கும். நம்ம எப்படி மாமிசம் சாப்பிட்றோம், முட்டை சாப்பிட்றோம், பால் சாப்பிட்றோம், அதிலலாம் புரோட்டீன் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி நமக்கு இதுலேயும் இந்த மாதிரி பயிர் வகைகளையும் அதிக அதிகமான ஒரு புரோட்டீன் சத்து இருக்குது. அந்த புரோட்டீன் சத்து நம்ம அதிகமாக எடுத்துக்கும் பொழுது நமக்கு வந்து உடம்புல வந்து இம்யூனிட்டி பவர் நல்லா பூஸ்டர் நமக்கு நல்லா கிடைக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி, நமக்கு எந்த விதமான நோய் வந்தாலுமே எதிர்த்து போராடக்கூடிய அந்த ஒயிட் அணுக்கள், சிவப்பு அணுக்கள்லாம் நம்ம உடம்புல வந்து அதிக அதிகமாக உற்பத்தி பண்ணும். நமக்கு உடம்பு நல்லா வந்து ஒரு திடமான உடம்பாகவும் வலிமையான உடம்பாகவும் நமக்கு வந்து இருக்கும். இந்த காலத்தில் வளரக்கூடிய குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி உணவுகளை ஆரம்பத்துலேருந்தே சிறு வயதுலேருந்தே நம்ம பழகிட்டோம்னா வயசான காலத்தில் வரைக்கும் அவங்களுக்கு தேவையான உடம்புக்கு தேவையான வலு வளரும்போதே கொடுக்குற உணவு தான் வந்து அந்த எலும்பு வளர்ச்சிக்கு உடம்பு ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க வளர குழந்தைங்களுக்கு. ஆனால் இதெல்லாம் நம்ம வந்து சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்கும்பொழுது, தனியாக கொடுக்கும்பொழுது சாப்பிட மாட்டாங்க. ஆனால் சில குழந்தைங்கள்லாம் கொடுத்து பழகியிருப்பாங்க, நல்லா சாப்பிடுவாங்க. ஆனால் சில பேர் வீட்டிலலாம் இந்த மாதிரி குழந்தைங்கள்லாம் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து குழந்தைங்க சாப்பிடவே மாட்டாங்க, என்னென்னு கூட தெரியாத குழந்தைங்கள்லாம் கூட இருக்கிறாங்க. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு புரோட்டீன் மாவு நீங்கள் வந்து அரைச்சி வச்சுட்டு அவங்களுக்கு இட்லி, தோசை, அப்புறம் வந்து ஊத்தப்பம், கல் தோசை, அப்புறம் வந்து குழி பணியாரம் எல்லாமே நம்ம செய்யலாம். அந்த மாவு நம்ம வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நமக்கு ஒரு ஸ்வீட் பணியாரமாக கூட செய்யலாம், ஸ்வீட் தோசையாகவும் செய்யலாம். குழந்தைங்களுக்கு பிடிச்சது மாதிரி நமக்கு வந்து அதில் வந்து நம்ம ஆட் பண்ண வேண்டிய மாவில் நம்ம என்னென்ன ஆட் பண்ணணுமோ, சைடில் என்னென்ன ஆட் பண்ணணுமோ ஆட் பண்ணி அது அதுக்கு தகுந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நம்ம வந்து செஞ்சு கொடுத்தோம்னா விருப்பமாக சாப்பிடுவாங்க. குழந்தைங்களும் ஆரோக்கியமாக இம்யூனிட்டி பவர் ஜாஸ்தியாக இருப்பாங்க. இது பாருங்கள், நம்ம இங்கே இருக்கிற எல்லா புரோட்டீன் பயிர் வகைகளையும் நம்ம போட்டு தான் ஊற வச்சு வச்சுருக்கிறேன் பாருங்கள். இது வந்து ஊற வச்சது, நான் இதை அரைக்கிறதுக்காக கழுவி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். இது எல்லாமே வந்து இங்கே இருக்கிற எல்லா விதமான பயிர் வகைகளையும் போட்டு அரிசி எல்லாமே போட்டு தான் நம்ம வந்து ஊற வச்சுருக்கோம். ஒரு 8 மணி நேரமாவது நல்லா ஊறணும். ஊறினா தான் நமக்கு வந்து அரைக்கிறது வந்து நல்லா பிளெண்டாகி நல்லா அழகாக அரைஞ்சி நமக்கு வந்து வரும். நமக்கு இட்லி தோசைக்கு வந்து நம்ம அரைச்சி வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு தேவையான வடிவத்தில் நம்ம இட்லியா, தோசையா, பணியாரமாக, கல் தோசை, ஊத்தப்பம், நைஸ் தோசை எப்படி வேணாலும் நீங்கள் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு பிரியப்பட்டது மாதிரி நீங்கள் வந்து பேன் கேக்காகவும் செஞ்சு கொடுக்கலாம். இதில் வாழைப்பழம் முட்டை போட்டு குழந்தைங்களுக்கு வந்து பேன் கேக்காகவும் நீங்கள் வந்து செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப சூப்பராக ரொம்ப அருமையாக இருக்கும். இது வந்து ஊற வச்சது. இது வந்து ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சது. இது வந்து அரைக்கிறதுக்காக ரெடியாக இருக்குது. நான் என்னென்ன போட்டு ஊற வச்சேன்னு சொல்லி காட்டுறேன் பாருங்கள். இது வந்து வெள்ளை கவுனி அரிசி. உங்கள்கிட்ட வெள்ளை கவுனி அரிசி இல்லைன்னா கருப்பு கவுனி அரிசி கூட சேர்த்துக்குங்க. இது வந்து கருங்குருவை அரிசி, இது வந்து பச்சரிசி, அது வந்து புழுங்கல் அரிசி, இட்லி அரிசி. கண்டிப்பாக பச்சரிசி போடணும். அப்போ தான் வந்து தோசையாக நீங்கள் ஊற்றும் போது இழுக்கிறதுக்கு வந்து மாவு நல்லா ஈஸியாக வரும். அதுக்காக வந்து நான் பச்சரிசி சேர்த்துருக்குறேன். அடுத்ததாக பாருங்கள், கொஞ்சம் பாதம் எடுத்து வச்சுருக்கேன், பச்சைப்பயிறு, ஜவ்வரிசி, கருப்பு உளுந்து வந்து 2 பங்கு. நம்ம எல்லாம் இப்போ இதில் என்ன ஒரு மெஷர்மெண்ட்டு கணக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த பயிறு வகைங்க எல்லாமே ஒரு ஒரு கப்பு தான் அளவு. சின்ன கப்பில் ஒரு ஒரு கப்பு எடுத்திருக்கேன். எல்லாமே வந்து ஒரு ஒரு கப்பு எடுத்திருக்கேன். அதில் வந்து உளுந்து மட்டும், கருப்பு உளுந்து மட்டும் 2 கப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் இட்லி சுட்டாலும் தோசை சுட்டாலும் எது செஞ்சாலுமே அந்த கருப்பு உளுந்து குழந்தைங்களுக்கு வலுவுக்கு வலு சேர்க்கும். சத்து வந்து நமக்கு வந்து அதிகமாக இருக்கும். ரெண்டாவது சாஃப்ட்னஸ் கொடுக்கறதுக்காக நான் வந்து கருப்பு உளுந்து வந்து 2 கப்பு. எப்போவுமே நீங்கள் எது செஞ்சாலுமே கருப்பு உளுந்து மட்டும் 2 பங்காக சேர்த்துக்குங்க. அரிசி வந்து 1.5 கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இந்த பயிரெலாம் ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து 1.5 கப்பு அளவு. இதெல்லாம் எல்லாமே 1.5 கப்பு தான். இது கவுனி அரிசி 1.5 கப்பு, கருங்குருவை 1.5 கப்பு, பச்சரிசி 1.5 கப்பு, இட்லி அரிசி 1.5 கப்பு. எல்லாமே இது நாலுமே வந்து 1.5 கப்பு. இது எல்லாமே ஒரு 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 கப்பு தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து பாதாம் வந்து 1 கப்பு, பச்சைப்பயிறு 1 கப்பு, இது ஜவ்வரிசி 1 கப்பு, கருப்பு உளுந்து 2 கப்பு. இது வந்து நரிப்பயிர்னு சொல்லுவாங்க. இது வந்து சுகர் பேஷண்ட்ஸ்க்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நார்ச்சத்து அதிகம், புரோட்டீனும் அதிகம். அதே மாதிரி பாருங்கள், இது வந்து பார்லி அரிசி, இது வந்து ராஜ்மா, கருப்பு ராஜ்மா, கருப்பு கொண்டக்கடலை. அடுத்து பாருங்கள், இது வந்து வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை. இது காராமணி, இது கொள்ளு, இது வந்து வெள்ளை காராமணி, இது வந்து சோயா வெள்ளை கொண்டக்கடலை, இது வந்து வெள்ளை காராமணி பயிர். இது கூட நம்ம வந்து சேர்க்க வேண்டியது வெறும் வெந்தயம் மட்டும்தான். பாருங்கள், நம்ம வெந்தயமும் 1.5 ஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டோம். வெந்தயமும் நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சிட்டோம். உங்கள் வீட்டில் வந்து பயிர் வகைகளில் இதோட உங்களுக்கு வேறு இன்னும் வெரைட்டி ஆஃப் பயிர் வகைங்க இருந்தால் கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். எல்லாத்துலேயுமே ப்ரோட்டீன் இருக்குது. இது போல் ஒரு சத்தான ஒரு மாவை நீங்கள் அரைச்சி வீட்டில் வச்சுக்கிட்டு இட்லி, தோசை, நான் சொன்ன மாதிரி எல்லா ஐட்டமும் குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் பேன் கேக் வரைக்கும் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. இந்த மாவில் சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். நல்லா வெல்லம் போட்டுட்டு தேங்காய் பூ போட்டு முட்டை போட்டு வாழைப்பழம் போட்டு நீங்கள் ஒரு பேன் கேக்காக பண்ணி கொடுங்க. குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். நம்ம பெரியவங்களுக்கெல்லாம் இட்லி, தோசை, ஊத்தப்பம், கல் தோசை, குழிப்பணியாரம் எல்லாமே செய்யலாம். அந்த மாவை நீங்கள் மொத்தமாக அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா எல்லாத்தையும் நீங்கள் ஒன்றா போட்டு நீங்கள் ஒரு 8 மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் மிக்ஸி, கிரைண்டர் எது இருந்தாலும் நீங்கள் அதில் போட்டு ஒரு பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுடுங்க. எடுத்து வச்சு ஒரு 4 மணி நேரம் வெளியில் வச்சுட்டு உள்ளே தூக்கி வச்சுடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் சுடுறதுக்கு ஒரு அரை மணி நேரம், 1 மணி நேரத்துக்கு முன்னால் மாவை உங்களுக்கு தேவையானதை வெளியில் எடுத்து வச்சுட்டு தேவையான உப்பு போட்டுட்டு கொஞ்சோண்டு இட்லி சோடா மாவு போட்டு கலந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேணாலும் நீங்கள் சுடுங்க. ரொம்ப சூப்பராக ரொம்ப அருமையாக வரும். இப்போ நான் இது வந்து 8 மணி நேரம் ஊற வச்ச மாவை நான் வந்து மிக்சியில் தான் போட்டு அரைக்க போகிறேன். அரைச்சிட்டு வந்துட்டு உங்கள்கிட்ட நான் காட்டுறேன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லி பாருங்கள் மாவு. இப்போ நம்ம இது வந்து ஊற வச்சதை தான் நம்ம வந்து அரைக்க போகிறோம். இதெல்லாம் எதுவும் ஊற வைக்காதது. இது அப்படியே நான் ஒரே கவரில் கொட்டி எடுத்து வச்சுடுவேன். அடுத்த ட்ரிப்பு ஊற வைக்கும்போது இது அப்படியே ஒரு செட்டை போட்டு ஊற வச்சுடுவேன். ஏன்னா நம்ம அடுத்த செட்டுக்கு தேவையானது எல்லாம் நம்ம கரெக்டாக எடுத்து வச்சுருக்கோம். இதை அப்படியே எடுத்து நம்ம அடுத்த செட்டுக்கு நம்ம வந்து ஊற வச்சுக்கலாம். இப்போ இது மட்டும் நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
புரோட்டீன் மாவு வந்து நம்ம வந்து ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அளவுகளோடு நம்ம வந்து காட்டியிருந்தோம், ஊற வச்சுருந்தோம். ஊற வச்சது 8 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. அதை நம்ம வந்து ஒரு ஃபைனாக நம்ம மாவாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம் பாருங்கள். நல்லா வந்து நான் உங்கள்கிட்ட இந்த பேஷனில் தான் காட்டியிருப்பேன். ஊற வச்சதை வந்து இந்த ஒரு பேசன் அளவுக்கு காட்டியிருப்பேன். ஆனால் ஊற வச்ச அளவு வந்து இதில் 2 பேசன் அளவு இருந்தது. நான் வந்து வீடியோவுக்கு ஒரே ஒரு பேசன் தான் வச்சுருந்தேன். இப்போ அந்த 2 பேசன் அளவில் ஊற வச்சதையும் நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு பாருங்கள். இந்த ஒரு பாத்திரம் ஃபுல்லாக இருக்குது. நம்ம ஊற வச்சு காட்டியிருந்த பாத்திரம் முக்கால்வாசி பாத்திரம் ஃபுல்லாகவும் இருக்குது பாருங்கள். எந்த அளவுக்கு ஒரு பேட்டர் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். மாவு இட்லி, தோசை, அடை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். அதே மாதிரி தான் இருக்குது பாருங்கள் மாவு. இதில் வந்து நான் வந்து உப்பு போடாமல் தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். கண்டெய்னரில் போட்டு பிரித்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். இதில் மட்டும் இப்போ உப்பு ஆப்ப சோடா போட்டு கலந்து வச்சுருவேன். உப்பு ஆப்ப சோடா போட்டு இப்போ நம்ம கலந்து வச்சுட்டு ஒரு 6 மணி நேரம் கழிச்சா கொஞ்சம் மாவு புளிச்சிரும். புளிச்சதுக்கப்புறம் நான் இட்லி போடலான் இருக்கேன். இட்லி போட்டுட்டு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து மாவு அரைச்சி குழந்தைங்களுக்கு வந்து சின்ன குழந்தையிலேருந்தே சாப்பிட டிஃபன்லாம் கொடுத்து பழகிடுங்க. குழந்தைங்க வந்து நல்லா ஒரு வலிமையான குழந்தையாக வளருவாங்க. வயசான காலத்தில் நமக்கும் வந்து உடம்பு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நரம்புலேருந்து எலும்புலேருந்து தசையிலேருந்து எல்லாமே வந்து நல்லா வலுவாகும் நமக்கு. அதேமாதிரி உடம்பு வந்து வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, டயட் ஃபுட் எடுத்துக்கிறவங்க, சக்கரை நோயாளிங்க, எல்லா நோயாளிங்களுமே சாப்பிட்லாம். எல்லாருமே சாப்பிட்லாம். ஏன்னா இதை நம்ம ஆவியில் வேக வச்சு தான் எடுக்க போகிறோம். இட்லி தோசை மாதிரி தான் போட்டுக்க போகிறோம். ரொம்ப எண்ணெய் எடுக்காது. இந்த மாதிரி ஆரோக்கியமான உணவுகள் எடுத்துகிட்டு வரும்போது நமக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து நமக்கு வந்து அதிக அதிகமாக கிடைக்கும். அதிக அதிகமாக கிடைக்கும் போது நம்ம ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு நமக்கு வந்து உடம்பு வந்து ஒத்துழைக்கும். அதனால் வந்து நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் வந்து மில்லட்ஸில் வந்து மாவு அரைச்சி வச்சுக்கோங்க. மில்லட்ஸ் மாவுலேயும் நீங்கள் தோசை, இட்லி எல்லாமே பண்ணலாம். புட்டுலேருந்து எல்லாமே பண்ணலாம். அது வந்து நம்ம மாவாகவும் அரைச்சி வச்சுக்கலாம். காய வச்சு பவுட்ராக ஊற வச்சு இந்த மாதிரி வந்து இட்லி தோசை மாவாகவும் அரைச்சி வச்சுக்கலாம். நான் மில்லட்ஸ்லேயும் தான் செய்வேன். மில்லட்ஸில் ஒரு வாட்டி செஞ்சேன்னா அடுத்த வாட்டி இந்த மாதிரி வந்து புரதச்சத்து உள்ள பயிர் வகைகளில் மாவு அரைச்சிப்பேன். மாற்றி மாற்றி பண்ணுவேன். மில்லட்ஸில் செஞ்ச மாவு வந்து காலி ஆகிடுச்சு. அதனால் இந்த முறை வந்து நான் வந்து பயிர் வகைகளில் வந்து இட்லி தோசைக்குள்ள மாவு அரைச்சி நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணுங்கள். நான் வந்து இது நல்லா புளிச்சதுக்கப்புறம் நான் இட்லி மாவு நல்லா நுரைச்சி வந்து இட்லி ஊற்றிட்டு இட்லி எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு மட்டும் நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ இதில் பாருங்கள், இதில் போடுறதுக்கு வந்து இந்த மாவுக்கு தேவையான உப்பும் ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு ஆப்ப சோடாவும் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை வந்து நம்ம வந்து இந்த மாவில் சேர்த்துக்கலாம். ஆப்ப சோடா போட்டாச்சுனால லைட்டாக அதில் வந்து தண்ணி சேர்க்கணும். அப்போ தான் அந்த நொதித்தல் தன்மை வந்து வரும். தண்ணி கலக்கலைன்னா வராது.
இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நல்லா கலந்துடணும். இதை நல்லா கலந்துட்டு நம்ம தூக்கி ஒரு மூடி வச்சிடணும். நல்லா மாவு பொங்கி வரும்போது நம்ம இட்லி தோசை போட்டுக்கலாம். சூப்பராக அருமையாக இருக்கும். இந்த மாவில் வந்து நான் எதுவுமே போட மாட்டேன். அதே மாதிரி வந்து ஒரு 4 மணி நேரம் மட்டும்தான், 3 மணி நேரம் தான் வெளியில் வைப்பேன். 4 மணி நேரத்தில் 3 மணி நேரம் வெளியே வைக்கும்போது ரொம்ப புளிக்காது மாவு, கொஞ்சம் தான் புளிச்சிருக்கும். ஏன்னா இது வந்து எப்படியும் ஒரு 10 நாள்கிட்ட வரும் இல்லையா? அந்த மாதிரி வரும்போது மாவு ரொம்ப புளிக்கக்கூடாது. நம்ம தேவைப்படும் போது நம்ம சமைக்கிறதுக்கு முன்னால் நம்ம எடுத்து வெளியில் ஒரு 4 மணி நேரத்துக்கு முன்னால் மாவை கொஞ்சம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணும்போது அது தேவைப்படுறதை மட்டும் எடுத்து வெளியில் வச்சிட்டோம்னா, அது மாதிரி உப்பு ஆப்ப சோடா போட்டு வச்சிட்டோம்னா அது புளிச்சு ரெடி ஆகிடும். நம்ம அப்போதைக்கு தேவைக்கு நம்ம வந்து சுட்டுக்கலாம். அதில் நம்ம எல்லாத்துலேயும் உப்பு போட்டு வச்சோம்னா மாவு வந்து சீக்கிரமாக புளிச்சிரும். அதனால் நான் எல்லாத்துலேயும் உப்பு போடலை. இதுக்கு மட்டும்தான், இப்போ நம்ம செய்யக்கூடிய மாவுக்கு மட்டும்தான் நான் உப்பு ஆப்ப சோடா போட்டு மிக்ஸ் பண்ணி கலந்து வச்சுருக்கிறேன். இதை வந்து நம்ம மூடி வச்சுருவோம். அதை வந்து ஃப்ரீஸு ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் வெளியில் இருந்ததுக்கப்புறம் அதை வந்து நான் ஃப்ரிட்ஜில் வந்து நான் வந்து ஸ்டோர் பண்ண போகிறேன். மாவு நல்லா ஒரு 8 மணி நேரம் அரைச்சிட்டு நம்ம வச்சுருந்தோம். உப்பு ஆப்ப சோடா போட்டு நல்லா பொங்கி வந்துருச்சு. நான் இப்போ நல்லா பொங்குனது எல்லாத்தையும் வலிச்சு விட்டு நல்லா மாவை அடித்து வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு இட்லி பாத்திரம் வச்சு நான் தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். தண்ணி சூடு வந்துருச்சு. இப்போ இட்லி தட்டுலேயே நல்லா எண்ணெய் தடவி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம வந்து இட்லி மாவு வந்து நம்ம இட்லி தட்டில் ஊற்றிடலாம். நல்லா இட்லி நல்லா குஷ்பு இட்லி மாதிரி பஞ்சு மாதிரி வருங்க. நமக்கு வந்து இந்த மாதிரி நம்ம ஒரு பயிர் வகைங்க போட்டு சுட்ட இட்லி மாதிரியே இருக்காது. உடம்புக்கு வந்து அவ்வளோ ஆரோக்கியம். இந்த இட்லிக்கு வந்து நீங்கள் சட்னி தான் இல்லை, எந்த குழம்பு வேணாலும் நம்ம வீட்டில் அன்றைக்கி நம்ம என்ன செஞ்சுருக்கோமோ அது எல்லாத்துக்குமே நல்லா மேட்ச் ஆகும். ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு 15 நிமிஷம் வேகிற மாதிரி இருக்கும். இந்த இட்லி வேகட்டும். வாங்க, நம்ம இட்லி ஒரு 1/4 மணி நேரம் வேக வச்சுருந்தோம். சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக அருமையாக வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா வந்துருச்சு, சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இட்லி கலர் பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போ நம்ம இதை வந்து தட்டை ஒன்று ஒன்றா கீழே எடுத்து வச்சிடலாம். ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நான் இட்லியை காட்டுறேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்கும்னு பாருங்கள். அப்படியே மல்லிகைப்பூ இட்லி மாதிரி இருக்கும். நம்ம இந்த பயிர் வகையில் செஞ்ச இட்லி மாதிரியே இருக்காது. அந்த அளவுக்கு சாஃப்டாக மெத்து மெத்துன்னு குஷ்பு இட்லி மாதிரி இருக்கும். இட்லி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக அப்படியே மல்லிகைப்பூ மாதிரி எப்படி இருக்குது பாருங்கள். மெத்து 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 மெத்துன்னு அப்படி ஒரு சாஃப்ட்டு மல்லிகைப்பூ மாதிரி.
நம்ம பயிர் வகைகளில் செஞ்ச இட்லினே வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் தெரியாது, அந்தளவுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்களேருந்து அது வயசானவங்களுக்குலாம் வயசான காலத்தில் நல்ல ஒரு ஸ்ட்ரென்தன் கொடுக்கக்கூடிய ஒரு உணவு இது. டெய்லி நம்ம ஒரு சுண்டல் வேக வச்சு சாப்பிட முடியாது இல்லையா? இந்த மாதிரி வந்து எல்லா பயிர் வகைகளையும் ஒரு சத்தான ஒரு உணவாக நம்ம வந்து ஆரோக்கியமாக எடுத்துக்கிட்டோம்னு சொன்னோம்னா நம்ம ஃப்யூச்சருக்கும் நம்ம ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே ரொம்ப நல்லது. இது போல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இட்லி பாருங்கள் எவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்குன்னு பாருங்கள். நான் அப்படியே உடச்சி காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே மல்லிகைப்பூ மாதிரி இருக்குது பாருங்கள் இட்லி, சூப்பராக. இது போல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஜோமம்மா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.